கலக்கமில்லை, பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. கலக்கமில்லை, பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை.
நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வருஷத்தின் கடைசி மாதத்துல முதல் நாள்ல ஸ்தோத்திரம் ஊழியம் செய்யும்படியாக, ஸ்தோத்திரம் சுவிசேஷ ஊழியம் செய்யும்படியாக ஆண்டவர் பாராட்டி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
சரி ஜபா, உன் பக்கத்துல சாம் உட்கார வை. இல்லை பாஸ்டரும் அவரும் உட்காருவாங்க. இல்லைன்னா சாமும் கலைச்செல்வியும் உட்காரட்டும், பாஸ்டரும் உட்காரட்டும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய சமூகம் முன் சென்று இந்த நாளிலே பாதுகாத்து ஸ்தோத்திரம்.
உட்காருங்க. உன் தங்கச்சி நீங்க உட்காருங்க.
யார் யார் ஸ்தோத்திரம், யார் எந்தெந்த நபரை சந்திக்க வேண்டும், யார் இடத்தில் டிராக்ஸ் கொடுக்க வேண்டும், யார் இடத்தில் பேச வேண்டும், யாருக்காக ஜெபிக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஆண்டவர் தாமே திட்டம் பண்ணி ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் சிறப்பாய் ஸ்தோத்திரம் ஆண்டவர் வழி நடத்தும்படிக்காய் நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எப்படியாவது ஸ்தோத்திரம் மனம் திரும்புதல் ரட்சிப்பு உண்டாகத்தக்கதாக ஸ்தோத்திரம் ஆண்டவர் ராஜ்யம் எப்படியாவது ஸ்தாபிக்கப்படத்தக்கதாக ஆண்டவர் நம்மளை பயன்படுத்தும்படிக்காய் நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் பரிசுத்தமும் நாமம் நிறைந்த எங்கள் சர்வவல்லமுள்ள தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் சபையாராய் இந்த நாளில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சுவிசேஷ ஊழியத்தை செய்யும்படிக்காக அப்ப நீர் கொடுத்த கட்டளையின்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். ஆண்டவரே புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு போதித்த எல்லாவற்றையும் கைக்கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொன்னீங்களப்பா. அந்த வார்த்தையின்படியாய் இந்த நாளில் புறப்பட்டு போகிறோம். உங்க சமூகம் முன் செல்லட்டும் அப்பா. அந்த வாகனத்துல கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். ஆண்டவரே ரத்த கோட்டைகளை மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே எங்கு போக வேண்டும், யாரிடத்தில் பேச வேண்டும், யார் யாருக்கெல்லாம் ட்ராக்ட் கொடுக்கணும், எல்லாவற்றையும் கர்த்தர் திட்டம் பண்ணி எங்களை அந்த நீங்க வழி நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, உங்க கரங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். போகிற இடங்கள்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே சுவிசேஷத்தின் ஆண்டவரே வாசல் திறக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். எல்லா தீய ஆவிகள் ஆண்டவரே எதிராய் செயல்படுற எல்லா சத்துருக்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டுகிறோம்ப்பா. தகப்பனே ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும். அதை முற்றிலுமாய் தாழ்த்தி உங்கள் கரத்தை தருகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது. பெருவெள்ளத்தில் இரைச்சல் போல துதித்திடுக அவருடைய நாமம். பெருவெள்ளத்தில் இரைச்சல் போல துதித்திடுக அவருடைய நாமம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பெலமும் என் இயேசுவினே. மகத்துவமும் ஞானமும் ஸ்தோத்திரமும் வெகுமானம் சக்தியும் பெலமும் என் இயேசுவினே. എന്റെ കർത്താവേ, എന്റെ യഹോവേ, നീ ഒഴികെ എനിക്കൊരു നന്മയുമില്ല. എന്റെ കർത്താവേ, എന്റെ യഹോവേ, നീ ഒഴികെ എനിക്കൊരു നന്മയുമില്ല. ഭൂമിയിലുള്ള വിശ്വസ്തന്മാരോ അവൻ എനിക്ക് ശ്രേഷ്ഠന്മാർ തന്നെ. ഹല്ലേലൂയ, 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 ഹല്ലേലൂയ. മഹത്വവും ജ്ഞാനവും സ്തോത്രവും ബഹുമാനവും ശക്തിയും ബലവും എൻ യേശുവിനേ. മഹത്വവും ജ്ഞാനവും സ്തോത്രവും ബഹുമാനവും ശക്തിയും ബലവും എൻ യേശുവിനേ.
பெருமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும்.
ஆமென்.
இந்த குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியிலே ஆண்டவரே வந்து ஒரு சமாதானத்தை உண்டாக்குகிறார்.
ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆண்டவர் பூமிக்கு வந்தீரப்பா, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம் விரும்புகிற யாவருக்கும் அந்த சமாதானத்தை கொடுக்கிறீரே ராஜா.
ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இந்த குடும்பத்தை ரட்சிங்கப்பா. ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளாய் சுதந்திரிக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க, மாற்றுங்க தேவனே.
இந்த நாள் இந்த வீட்டிற்கு ஆண்டவரே சமாதானம் உண்டாகும்படிக்காய் ஜெபிக்கிறோம் தகப்பனே ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு ஆத்துமாவை ரட்சித்து கொடுங்கப்பா இயேசுவே.
ஹல்லேலூயா. ஆண்டவரே எல்லா தடைகளும் நீங்கி போகட்டையா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இந்த குடும்பத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அருமையான ஐயாவுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பலன் உண்டாகும்படிக்காய், நல்ல சுகம் உண்டாகும்படிக்காய், நல்ல ஆரோக்கியம் உண்டாகும்படிக்காய் ஆண்டவரே அவா இருதயத்திலே நல்ல ஆண்டவரே சந்தோஷம் உண்டாகும்படிக்காய், மகிழ்ச்சி உண்டாகும்படிக்காய் ஆண்டவரே கர்த்தர் அனுகிரகம் செய்தபடிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
தகப்பனே கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் இயேசு ஆண்டவரே பரிகாரமாய் செய்த எல்லாவற்றுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அது மூலமாய் கிடைக்கிற சுகம், ஆரோக்கியம், நன்மை ஆண்டவரே ஜெயம், விடுதலை, அற்புதங்கள் இந்த நாளில் உண்டாகும்படிக்காய் ஜெபிக்கிறோம்.
தேவனே ராஜா.
ஆண்டவரே அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அருமையான அந்த நல்ல குடும்பத்திற்காக ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அருமையான அம்மாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்
இந்த வயதான நாட்கள் நல்ல பலனை கொடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே.
அப்பா.
நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் மகிழ்ச்சியை கட்டளையிடுங்க ஐயா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் செய்திருவோம் தகப்பனே.
நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் சுகத்தை கட்டளையிடுங்க ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அவர்களுக்கு கொடுத்திருக்கிற அருமையான ஆண்டவரே 3 பிள்ளைகளுக்காக அருமையான சகோதரருக்காக ஸ்தோத்திரம்.
ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவர் வியாபாரங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுங்கய்யா. தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பெருகவும் பலுகவும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உயர்த்தவும் மேன்மைப்படுத்தவும் ஆண்டவரே நீர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீர் விதமாய் ஆண்டவரே கர்த்தர் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தும்படிக்காய் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா,
இரண்டு அருமை பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, சந்ததிகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற தெய்வம், மகிழ்ச்சினால் நிரப்புகிற தெய்வம், பலத்தால் இடைக்கட்டுகிற தெய்வம். நாளை கர்த்தர் விதமாய் ஆசீர்வதிங்க. முழு குடும்பங்களிலும் அவர் தெய்வீக பாதுகாப்பும் தெய்வ சமாதானம் ஆண்டவரே மகிழ்ச்சி உண்டாக செய்யுங்க. ஆண்டவரே குறைகள் எல்லாம் நிறைவாக்குங்க, நன்மைகளால் ஆண்டவர் நிரப்புங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே அருமையான பிள்ளைகளுக்கு நிறைந்திருக்கும்படிக்காய் ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம். எல்லா தீமைகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி இந்த பிள்ளைகளை பாதுகாக்கும்படிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. நீங்க ஆண்டவரே உங்க நாமம் ஆசீர்வதிக்கிற நாமம், ஆண்டவரே ஸ்தோத்திரம் பாதுகாக்கிற நாமம், ஆண்டவரே உயர்த்துகிற நாமம், கனப்படுத்துகிற நாமம். இந்த நாளில் விதமாய் கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கிருபை பாராட்டும். முற்றிலுமாய் தாழ்த்தி கர்த்தர் தருகிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி.
சிறகுகளின் நிழல்தனிலே நான் நம்பி இளைப்பாறுவே. நீர் துணையா இருப்பதனால் நான் என்றும் இளைப்பாறுவே. கண்மணி போல என்னை காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவே. கண்ணுறங்காமல் காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவே. மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை.
மந்தையிலே ஆடுகளின்றி போனாலும், தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், தேவனுக்குள் களி கூறுவேன்.
ஐயா என் நாதா, என்னை கண் பாராய், பாவ உல்லாசத்தில் பலியான பாவி சுவையா.
இந்த அம்மன்புரத்துல ஒரு சபை இருக்குல்ல தெரியுமா? கிருபாசனம் சபை.
ஆமா.
அந்த சபையில உள்ள பாஸ்டர் நீங்க எங்க வாங்க, அம்மன்புரத்துக்கு வாங்க.
ஆமா, தெரியும்.
வாங்க, நாங்கள்
ஆ சரி,
ஞாயிற்றுக்கிழமை தோறும் இங்க வந்துடணும்.
துவக்கம் தரோம்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
ஆ சரி.
அம்மன்புரத்துக்கு வாங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும்.
ஆ சரிம்மா.
ஆ சரி, போயிட்டார்.
ஆ சரி.
உமனேசு உன்னை அழைக்கிறார், அவர் பாதம் மண்ணிலே என்னை வந்திடாயோ. ஆத்துமனேசு உன்னை அவர் பாதம் அண்டி நீ என்றே வந்திடாயோ. பொல்லாத மாய உலகம் அழியுதே, வல்லவர் இயேசு அழைக்கிறார். பொல்லாத மாய உலகம் அழியுதே, வல்லவர் இயேசு அழைக்கிறார். இயேசுவின் நாமம் வல்லமை உள்ளது, இயேசுவின் நாமம் ஜெயமளிக்குமே, இயேசுவின் நாமம் சாவினை மீட்குமே, இயேசுவின் நாமம் ஔஷதமே, இயேசுவின் நாமம் சாவினை மீட்குமே, இயேசுவின் நாமம் ஔஷதமே. பிரச்சனை பாதை தன்னுடைய இரக்கமும் நீதியும் கொண்டதால் வகித்தார். பிரச்சனை பாதை தன்னுடைய இரக்கமும் நீதியும் கொண்டதால் வகித்தார். இன்னமும் இந்த மாபெரும் ரட்சை இத்தருணம் நீ தள்ளிடாதே. இன்னமும் இந்த மாபெரும் ரட்சை இத்தருணம் நீ தள்ளிடாதே. இயேசுவின் நாமம் வல்லமை உள்ளது, இயேசுவின் நாமம் ஜெயமளிக்குமே, இயேசுவின் நாமம் சாவினை நீக்குமே, இயேசுவின் நாமம் ஔஷதமே. தேவனின் ராஜ்யம் காண இயலாது, ஜலத்திலே பிறவாமல் நித்திரையாவாகில். தேவனின் ராஜ்யம் காண இயலாது, ஜலத்திலே பிறவாமல் நித்திரையாவாகில். ஆவியினாலோ பிறந்திடுவதனால் ஆகுமே அதினுள் சென்றிடவே. ஆவியினாலோ பிறந்திடுவதனால் ஆகுமே அதினுள் சென்றிடவே. இயேசுவின் நாமம் வல்லமை உள்ளது, இயேசுவின் நாமம் ஜெயமளிக்குமே, இயேசுவின் நாமம் சாவினை நீக்குமே, இயேசுவின் நாமம் ஔஷதமே. நித்திரை விட்டு எழும்பும் வேளையில், நினையாத நேரத்தில் வருவார் இயேசுவே. நித்திரை விட்டு எழும்பும் வேளையில், நினையாத நேரத்தில் வருவார் இயேசுவே. அவரை எந்த வேளையும் சந்திக்க ஆயத்தமாய் நீ ஜீவிப்பாயே. அவரை எந்த வேளையும் சந்திக்க ஆயத்தமாய் நீ ஜீவிப்பாயே.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே முதல் இரண்டு கிராமங்களை சந்தித்து ஆண்டவரே அப்பா உங்களுடைய வார்த்தைகளை சொல்ல ஒரு பிரார்த்தனை கொடுக்க என் ஆண்டவர் பாராட்டின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் ஆண்டவரே சுகத்தோடு கடந்து போய் ஆண்டவரே சுகத்தோடு திரும்பி வர ஆண்டவரே போக்குவரத்து எல்லாவற்றையும் பாதுகாத்து ஊழியர்களை எல்லாம் பொறுப்படுத்தி கர்த்தரோடு இருந்து நடத்தி வந்த எல்லா கிருபைகளுக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் ஆண்டவரே வசனங்களை வார்த்தைகளை ஆண்டவர் நாங்கள் விதைத்து வந்திருக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. அந்த பட்டணங்கள் மனம் திரும்ப ரட்சிக்கப்பட ஆண்டவரே பரலோகத்துக்கு ஆண்டவருடைய ராஜ்யம் ஆண்டவரே எழும்ப என் ஆண்டவர் கிரை செல்லபடிக்காய் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே சொல்லி வந்த வார்த்தைகளை ஆண்டவரே சத்துரு புடுங்கி விடாதபடி என் ஆண்டவர் சொன்ன நாட்டை பலமாய் நிற்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். இங்கிருந்து அநேக ஆத்துமாக்களை என் தேவன் ஸ்தோத்திரம் அப்படி கொள்ளை பொருளாய் தரும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறப்பா. இந்த ஊழியத்திற்கு ஆண்டவரே உறுதுணையாக இருந்த பிள்ளைகள் ஆண்டவரே பிரயாசப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே உற்சாகத்தோடு அந்த டாக்ஸை கொடுத்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே அவர்களுக்கு நல்ல பலம் சுகம் ஆரோக்கியம் நன்மைகளை கர்த்தர் தந்து கூட இருந்து ராஜா இதெல்லாம் தந்து அற்புதமாய் ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஆசீர்வதித்து நடத்தும்படிக்காய் ஜெபிக்கிறோம். பரலோகத்திலே பலன் மிகுதியா இருக்கட்டும். முற்றிலுமாய் தாழ்த்துறப்பா தருகிறோம். ஆசீர்வதியும் துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். கர்த்தர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.